வேலூரில் மத்திய அரசின் மூன்று சட்ட திருத்தங்களை திரும்ப பெற வலியுறுத்தி வழக்கறிஞர்கள் நீதிமன்றம் முன்பு உண்ணாவிரதம். வேலூர் சத்துவாச்சாரியில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு பார் அசோசியேஷன், அட்வொகேட் அசோசியேஷன் மற்றும் மகளிர் வழக்கறிஞர் சங்கங்களின் சார்பில் உண்ணாவிரதம் சங்க தலைவர் அண்ணாமலை தலைமையில் நடைபெற்றது. இதில் வழக்கறிஞர்கள், சங்க நிர்வாகிகள் ரவி, அருணா, பாலசுந்தர், சண்முகம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் மத்திய அரசு சட்ட திருத்தம் செய்த இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம், சாட்சிகள் சட்டம் உள்ளிட்ட மூன்று சட்ட திருத்தங்களை மத்திய அரசு திரும்பப் பெற வலியுறுத்தி இன்று முழுவதும் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இன்று முதல் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பை வரும் 8ஆம் தேதி வரையில் மேற்கொள்ள உள்ளனர். இதில் திரளான வழக்கறிஞர்கள் பங்கேற்றனர். இதேபோன்று மாவட்டம் முழுவதும் 1050 வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர்.
உண்ணாவிரதமானது வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் ஆகிய ஒருங்கிணைந்த வழக்கறிஞர் சங்கங்களின் வாயிலாக இன்று வேலூர் பார் அசோசியேஷன் சார்பாக அவற்றின் தலைவராகிய நான் முன்னின்று இந்த உண்ணாவிரதத்தை ஆரம்பிக்கின்றேன். இந்த உண்ணாவிரதமானது மத்திய அரசால் ஒருதலைபட்சமாக இயற்றப்பட்ட IPC, CrPC, Indian Evidence Act அவைகளை திருத்தப்பட்டதை நடைமுறைக்கென்று வந்ததை தடை செய்ய வேண்டி இன்று தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டங்கள், உண்ணாவிரதங்கள் இந்தியா முழுவதும் இன்று நடைபெற்றுக் கொண்டிருந்தன. அதன் முத்தாரப்பாக நம்முடைய வேலூரில் இன்று காலை முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஜாக்கினுடைய பொருளாளர் திரு டி. ரவி அவர்கள் வேலூர் சங்கங்களின் வாயிலாக ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடைபெற்ற கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளின் வாயிலாகவும் இன்று முதல் நீதிமன்றங்களின் முன்னிலையிலும் மத்திய அரசுகள், மாநில அரசுகளின் முன்னிலையிலும் இந்த அரசு அலுவலகம் முன்னிலும் இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடைபெறும். ஆர்ப்பாட்டங்கள் தோற்றதும் இல்லை, ஆர்ப்பாட்டங்கள் இன்றி வெற்றி பெற்றதும் இல்லை. எனவே போராட்டம் தொடரும், தொடரும், தொடரும் இந்த சட்டங்களை நிறுத்த வரையில் என்று கூறி மத்திய அரசை இந்த சட்டத்தை உடனடியாக ரத்து செய், ரத்து செய், ரத்து செய் என்று கூறி உண்ணாவிரதத்தில் பங்கேற்றுள்ள அனைவருக்கும், பொதுமக்களுக்கும், பத்திரிகையாளர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி இதனை தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி.